எவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்மாக்கு வைஃப் இல்லையா ராசா?
தலைவர் அவர்கிட்ட நான் சொல்றேன், இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது.
எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
ஒரு நாள்ல திருப்பி கதைச்சேன்டாக்காண்டி 10 15 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறான்.
டாக்டர், நீங்கள் அளந்து கதைங்க. நாங்க
தன்னுடைய சகோதரி ஒருவரை வந்து அக்கௌண்ட் நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன்.
வெளியே போங்க. நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, எந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை.
நான் கதைச்ச அரசியலா போயிடும், அதால வேண்டாம். இதை கௌரவ தலைவர் அவர்கிட்ட நான் சொல்றேன், இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது.
அர்ச்சுனா அவர்களே, குற்றச்சாட்டு உங்களை பற்றி நிறைய இருக்கின்றது.
மற்றது
குற்றச்சாட்டுகள் பற்றி கதைக்க வரவில்லை.
ரைட், நாங்கள் இதை பற்றி பாராளுமன்ற கதைப்போம். நான் நீங்கள் கதைக்கிறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மறந்து நீங்க கதைக்க கூடாது.
இல்ல, அர்ஜுனா, அர்ஜுனா,
இது சம்பந்தம், இது ஒரு சட்டம் ஒன்றை டிசிசி மீட்டிங்ல இயற்ற இயலாது.
இல்லை, சட்டத்தை ஏற்ற கேட்கவில்லை.
இல்ல அர்ஜுனா, என்னண்டா, இல்ல இல்ல
உள்ள சட்டத்தை நடைமுறைப்படுத்தத்தான் கேட்டிருக்கிறோம்.
இல்ல, கொஞ்சங்களே.
இல்ல இல்ல, நீங்க
இப்ப என்னண்டா, இந்த ஒரு விடயம் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமான இதுல இருக்கின்ற முன்மொழியப்பட்ட திருத்தங்களா அல்லது பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்களா, இது எல்லாமே இப்ப இங்க இருக்கின்ற பனை அபிவிருத்தி சபையால அல்ல, இது நினைக்கிறேன் நீங்க சொன்ன மாதிரி அமைச்சராலையும் பிரதி அமைச்சராலையும் கூடி கதைச்சு அவங்க கூடுதலா டிஸ்கஸ் பண்ணப்பட்டு தான் இதுகள் எடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று. அது மாத்திரமல்ல, இதுல எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை எல்லாமே இதனால செயலிழந்து போயிருந்த நடவடிக்கைகள். எங்கிட்ட அந்த பனை மரத்தை தரிக்கிறது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பனை உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, இதுகளை பாரிய நான் சொல்றேன் கேட்டா 14 வேண்டி 14 சொல்ல இப்ப நாங்க முதல்ல என்னன்னு கேட்டா, அதாவது வடமாகாணத்துக்கு இந்த பனை அபிவிருத்தி சபைங்கிறது மிக மிக முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். ஏன்னு கேட்டா, நான் அண்மையிலும் கூட இந்த பனை சம்பந்தமான பல்வேறு கூட்டங்களுக்கு பல்வேறு இதுகளுக்கு நான் சென்றிருக்கின்றேன். அதனால தலைவர் உங்கள்கிட்ட நான் ஒரு இது ஒன்று கேட்டுக்கொண்டேன்னு கேட்டா, அந்த பனை அபிவிருத்தி சம்பந்தமாக இருக்கின்ற ஏனையவர்கள், அதாவது தனியாரும் செய்கின்றார்கள், தனியார் உற்பத்தி செய்யப்படுது, அந்த தனியார் உற்பத்தி அல்லது அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற உற்பத்தி, அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் நாங்க எதிர்வரும் காலங்கள்ல உண்மையிலே இந்த டிசிசி மீட்டிங்ல மாத்திரமல்ல ஏனைய மீட்டிங்களையும் போட்டு நாங்க அதுகளை தெளிவுபடுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம். அப்பதான் எங்களுக்கு இந்த பனை மீது ஒரு அக்கறை ஒன்று வரும்னு நினைக்கிறேன். கேட்ட இப்ப அந்த பனை சம்பந்தமாக உண்மையிலேயே செயலிழந்து போன ஒரு நிலைமை தான் இன்னைக்கு எங்களால காணக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப அதனால வேண்டி இப்ப அந்த இதை கவனத்தில் எடுப்போம்.
கௌரவ அமைச்சர் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
சம்பந்தப்பட்ட தலைவருடைய அப்பாயின்மெண்ட்லேயே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது அந்த உங்களோட ஆக்டில் இருக்குது, அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி ஒரு ஆள் முடிச்சா தான் வரலாம். ஆனால் இவர் ஒரு, நான் நினைக்கிறேன் இவரா அல்லது எனக்கு தலைவர் சொல்லப்பட்டவர் தெரியாது, இவர் ஒரு science BSc chemistry graduate. அப்போ அது தவிரவும் மக்களுடைய கருத்து தான் நான் இங்க சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் இல்லை, எனக்கு எந்த பனையும் வெட்ட வேண்டிய தேவையும் இல்லை.
இல்ல அர்ஜுனா, நீங்க சொல்றது சரி.
என்ன ரெண்டாவது கௌரவ அமைச்சர் ஒரு நிமிஷம் தான் எனக்கு.
இல்ல ஓ
என்னென்றால் ரெண்டாவது சம்பந்தப்பட்ட இவர் வந்து தங்களுடைய வலது கை என்று சொன்ன இதையும் என்னிடம் அங்க வேலை செய்திருக்கிறார்களே கொண்டு வந்து ஒரு முறைப்பாடை தந்திருக்கிறார்கள். வேணுமென்றால் அதை வாசிப்பேன், வாசிச்சா அது ஒரு அரசியலா போயிடும் தான் நான் சொல்றேன். இது சம்பந்தமா நாங்கள் பிறகு நினைக்கிறேன் சம்பந்தப்பட்ட பெருந்தோட்டத்துறை அமைச்சருடைய கதைச்சு. ஏனென்றால் இது இவர் வந்து தன்னுடைய சகோதரி ஒருவரை வந்து அக்கௌண்ட் நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். சரிதான்.
என்ன முதலாவது தகவல்களை சொல்ற போது
இரண்டாவது ஐயா கொஞ்சம் நீங்க கதைக்க விடுறீங்களா?
இல்ல இல்ல
பச்சை பொய் சொல்லாதீங்க அர்ஜுனா.
கதைக்க விடுறீங்க, ரைட்.
டாக்டர் நீங்க டாக்டர் மரியாதையும் இருக்குது,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல
பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதையும் இருக்குது, பொய் சொல்லாதீங்க.
ரெண்டாவது இந்த அப்பாயின்மெண்ட்
கொஞ்சம் இருங்களேன்.
தரவுகளை சரிபார்த்து சொல்லுங்க.
ஏனென்றா
எனக்கு சொந்தக்காரர் யாருமே
கொஞ்சம்
தாங்களுக்கு அரசாங்கத்தின்
பேருக்கு சொல்ல இல்லை.
அர்ஜுனா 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 ப்ளீஸ். இந்த கதையை கேட்டேன் நான் பிறகு கதைக்கிறேன். கேட்டேன், நீங்க சொன்ன தகவல் இருக்கு.
எஸ் அதான் நான் சொன்னேன், இது இப்படியே விடுவாங்க.
சொல்ல தகவல் முற்றிலும் தவறு.
ஓ, அந்த தகவலும் தவறு.
ஆனா இதை கூட்ட குறிப்பில் நீங்க எடுக்கணும்.
கேட்டா இது நாள் வரைக்கும்
நான் தவறு சொல்றேன்.
ஓ இல்ல, இது மினிஸ்டர்ல போடுங்க, நான் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான்.
இருக்கின்ற கொஞ்சம் இல்ல அதான் உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது. அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல, என்னண்டா தலைவர், அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவையிட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள் தான் தங்கச்சி அக்கா.
சரியா?
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க. எங்க தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்றேன்.
நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்க செய்யற வேலை சொல்றதா
அவர் சொல்ற ஒரு விஷயம்
வந்து இந்த டிசி
இருந்தா நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி 45 விதமான வேலை சொல்றோம்.
செஞ்சீங்கன்னா பிரதேச செயலாளர்கள் இன்முடி கட்டாயம் தேவை.
இங்க ஆட்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நான் ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை நீக்க கூடாது.
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up?
நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர் ஒரு பாராளுமன்ற
Let me talk தலைவர்.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டாலும் சடப்பட்டு எல்லாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரிபார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு சத்தம்
ஓ அது சார், அது அது அதுல நீங்க
ஓ ஏனென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சைக்கிள் திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு
கூடாது.
சரியா?
இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு மிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு அரசாங்கத்திட்ட வலது வலது காலண்டு சரிதானே?
நீ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கணும். நீ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
யாரு
முதலாவது உறுதிப்படுத்த
Can you please shut up?
Arjuna Arjuna
வடிவா டீசெண்டா.
மரியாதையை வாங்க வேண்டாம், மரியாதையை கொடுத்து கதைங்க.
ரைட். ஏனென்றா அவரு அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
இதை ஆராய்ஞ்சு போட்டு
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகவும் அதுக்கு இது சம்பந்தம் நான் கதைக்கல, கதைச்சா அதை வேற விதமா போகும்.
இல்ல நீங்க கொஞ்சம் விட்டு இதுல வந்து இல்ல நீங்க கேட்கிற ஒரு விஷயத்தை
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் சொல்லுற எல்லா ஒரு ஆதாரத்தை
உரம்படுறதுன்னா பிரதேச செயலாளர்கள் கிராம கட்டாயம்
அப்படி விடையலா சார்,
சொல்ல முடியுமா?
இருக்கும்.
முதலாவது அப்படி விடையலா.
அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற 200 ரூபாய் 3000 ஆக்கி
அது இருக்கணும்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொண்டீங்க.
அதையும் சேர்த்து அவையோட இணைஞ்சு போகும்.
இங்க கேளுங்க. ஐடில உள்ள விஷயத்தை நாங்கள் தெளிவுபடுத்துறதுதான் நாங்கள்
இதுக்கு நான் அது வந்து நாங்கள் சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்த
நான் நினைக்கிறேன் இப்படியானது வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்க கதைக்கிறது சரியான பிள்ளை ஜோதிச்சு கதைங்க. இல்லை நான் இதுக்கு எதிராக தயார் பண்ணிடுவேன்.
நீங்க இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் வந்தீங்களா யோசிச்சு பாருங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் என்கிட்ட நான் தான் தலைவர். சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்களை கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலா அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்களும் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொண்டிருக்கவும் தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப அந்த நேரத்துல இப்ப இங்கே பேர் இங்கே ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்றேன்னாண்டா, இப்ப இங்கே வந்து இந்த விஷயத்தை சரிவர தெரிஞ்சு கொள்ளாம நம்ம பேசுறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்க வந்து ஒருத்தரை வந்து தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லதில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்ப அந்த ஆட்கள், அதாவது இங்க இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது நடவடிக்கை அது வேற கதை.
அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அதுக்குரிய ஆக்டுல இருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
அது மாத்திரமல்ல சொல்றீங்களே. சரி, இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும் வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை இருந்ததுக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில் ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்காங்க.
தோழ கொஞ்சம் இருங்களே. நீ இல்ல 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நான் சொல்ல வர்றது முதல்ல கொஞ்சம் இருங்களேன்.
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
இதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
அதால இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற ஒன்று. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க நீங்க டாக்டர் அர்ஜுனா,
இல்ல எங்க எங்க இந்த ஆக்ட்ல எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
நீங்க வந்து ஆக்ட
இது ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீ சொல்ற
வாசி கொண்டு வாங்க.
இங்க அர்ஜுனா,
கேளுங்க தோழர், நீங்க உங்கண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
ஆக்சுவலி
நீங்க 8-10 பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கதை 8-10 15 பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து புறக்காது.
நீங்க அந்த கம்ப்ளைண்ட்
ஒருவருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்பர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்பருக்கு ஒரு ஆர்டர்ஸ் இருக்கு.
நீங்க நாங்க ஆக்ட் படி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்க ஆக்ட் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிற இது படிக்கிற ராசா உங்களை மாதிரி நான் சொல்றேன் கேளுங்க.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நீங்கள் 40 பேருக்கு கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண கௌரவ அமைச்சர் 40 பேருக்கு மேல டிரான்ஸ்பர்
நீங்க கதைக்கிற எல்லா கதையும் சரியா வராது. எல்லாருக்கும் பொருந்தாது.
இல்ல, அந்த
பண்ணுவேன்னு சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
கதைக்கிறது
கதை வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு இருக்குது பார்லிமெண்ட்.
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன்.
சரி, உங்களுக்கு இருக்கு பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமர் தெரியும்,
மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதுக்கு பார்த்துக்கொள்ளுங்க.
கதைக்கிறதா சொன்னா சொல்றேன்.
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா இது நிறைவேற்ற போறது இல்லை, சட்ட திருத்தங்கள் இல்லை.
ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது.
சரி,
அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன், அடுத்த ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கவே இல்ல, நாமினேஷன் கிடைக்கவே இல்லை.
இவர் வந்தா ஐயா 5 லட்சம் ரூபாய் காசோட எம்பியா வந்துட்டார்.
இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் நிப்பாங்க, என்ன பற்றியே உங்கள்கிட்ட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு வரீங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்மாக்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க.
உன்னை பத்தி தெரியாதா? இரவு ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டு தெரியும்.
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன், நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு தான் தெரியும்.
உமக்கு தெரியும். அதான் சொந்த பணி
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும்
ஏன் இப்படி நாங்கள் இன்வைட் பண்றீங்க? இது சம்பந்தமா என்ன தலைவர் சொல்லுங்க, இது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out? கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க?
பிரச்சனை உருவாக்குவது
பிரச்சனை
இவரை யார் இன்வைட் பண்ணினா இந்த மீட்டிங்க்கு?
அமைச்சர் நான்
இவர் எது சார்பா வந்தவர்? எனக்கு அதை சொல்லுங்க தலைவர், என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்? நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, எந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம்.
நீங்கள் வந்து தரவு இல்லாம கதைக்கிறீங்க, அதான் பிரச்சனை.
அதான் நான் சொல்ல வரேன். இல்ல நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன், சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து பனை அபிவிருத்தி பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் வராட்டால் என்ன
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க,
நீர் பொதுமக்கள் இவர் அரசியல் கட்சி சார்ந்தாரா? இது என்ன பொதுமக்கள்
சரியா? அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருக்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனா இருக்கிறாரு, இந்த பக்கம்
பொதுமக்கள்.
விவசாய சமுதாயம் இருக்கு.
அவங்க வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க. அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து பேச போனா இன்னைக்கு முடிவா நினைப்பாங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் 7500 வாக்கு.
சரி, ரைட்டா.
அப்ப அந்த 7500
அடுத்த முறை
7,500 வாக்கு செய்யல.
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரிப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வாங்க,
இல்ல, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி இல்ல ரெண்டுக்கும்
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க. சரி
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு 393 பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல 200 வாக்கு 100 வாக்கு இது முழுக்க எம்பி ஓட்டாக தான் நிற்கிறான்.
சரி, அர்ஜுனா
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் 7000 வாக்கு.
ஐயா ஐயா அர்ஜுனா, அதே டிசிஷன், அதான் இப்ப டிசிஷன்.
நீங்கள் இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாத நீங்க வரையலாம்.
கௌரவ தலைவர் அவர்களே, இதில் பல விடயங்கள் இருக்குது நிறைய கதைக்கிறதுக்கு.
சரி, நீங்க.
எனவே நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போவோமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரைட். அடுத்தது மாவட்ட செயலாளரால் முன்வைக்கப்பட்ட சில விஷயங்கள் சார். உண்மையாகவே முந்தைய கிளிநொச்சி மாவட்டம் ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட இப்ப கிளிநொச்சி நகரம் மிகவும் வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வருது.